அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு அண்ணனும் தங்கையும் மிகவும் பாசமாக வளர்ந்திருக்கிறார்கள். தங்கை ஹென்றி என்பவனை காதலிக்கிறாள். அண்ணனும் அவர்கள் காதலுக்கு சம்மதித்தான். ஆனால் ஏதோ காரணத்தினால் ஹென்றி அவளை பிரிந்து விடுகிறான். அண்ணனும் ஹென்ரியை சமாதானம் செய்ய முயல்கிறான். ஆனால் ஹென்றி அவர்களை நிராகரித்தான். இதனால் மனமுடைந்த அந்த தங்கை தற்கொலை செய்து கொள்கிறாள். அண்ணன் அவளின் இறப்பிற்கு காரணமான ஹென்ரியை கொல்வதற்கு துப்பாக்கியுடன் ஹென்ரியின் வீட்டுக்கு மிக கோபமாக போகிறான். அந்த சமயம் ஹென்றி தன் வீட்டுத் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தான். அங்கே திடீரென்று உதித்த அண்ணன் சற்று தொலைவிலிருந்து கைகள் நடுங்க ஹென்ரியின் தலைக்கு குறிவைத்தான். அவனது துப்பாக்கி தோட்டா ஒன்றை வெளிவிட்டது. ஹென்றி சுருண்டு விழுந்தான். ஐயோ, கொலை செய்து விட்டேனா? சில நொடிகளில் அண்ணனை பயம் கவ்விக்கொண்டது. அந்த பயம் உடனே உருமாற்றமும் அடைந்தது. நினைத்தபடியே பழிவாங்கிவிட்டேன். இனி எனது பாசமலரின் ஆத்மா சாந்தியடையும் என்று பொறுமிக்கொண்டே அண்ணன் தன் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து விசையை அழுத்தினான். இன்னொரு தோட்டா, அது அவன் உயிரை குடித்தது. சில நிமிடங்கள் கடந்திருக்கும். ஹென்றி மயக்கம் தெளிந்து எழுந்தான். நான் உயிரோடு தான் இருக்கிறேனா? அவனால் நம்ப முடியவில்லை. தோட்டா அவனது நெற்றியைத்தான் உரசிக்கொண்டு சென்றிருந்தது. உயிருக்கு சேதாரமில்லை. அருகிலிருந்த மரத்தை தோட்டா துளைத்திருந்தது. இன்னொரு புறம் அண்ணன் செத்து கிடந்தான். இந்த சம்பவம் நடந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில். நடந்த இடம் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஹனிக்ரோவ் நகரில். இந்த இடத்தில் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுக்கு வந்து விடுங்கள். ஹென்றி அதே வீட்டில் சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் தோட்டத்திலுள்ள அந்த தோட்டா மரம் மட்டும் கண்ணில் படும்போதெல்லாம் பழைய காதலியின் நினைவு அனாவசியமாக வந்து தொலைத்தது. இந்த மர இந்த மரத்தை எதற்காக விட்டு வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு நாள் வலுப்பெற்றது. ஹென்றி கோடாரியுடன் அந்த மரத்தை நோக்கி சென்றான். கோடாரி வேலைக்கு ஆகவில்லை. மரம் புஜபலம் காட்ட ஹென்றிக்கு கோபம் வந்து மரத்தை தகர்த்தெறிய முடிவு செய்தான். மரத்தில் சில டைனமைட்டுகள் கட்டப்பட்டன. பலத்த சப்தத்துடன் மரம் நாலா பக்கமும் சிதறியது. பறவைகள் அலறிக் கொண்டிருந்தன. ஹென்றி அதை உணரும் நிலையில் இல்லை. இறந்து கிடந்தான். உடலில் வேறெங்கும் காயங்கள் இல்லை. ஆனால் அவன் தலையிலிருந்து மட்டும் இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அந்த பழைய தோட்டா அச்சமயம் அவன் தலையில் தஞ்சமடைந்திருந்தது. அந்த தோட்டாவால் தான் அவன் உயிர் போக வேண்டும் என்று விதி. அதனால்தான் இருபது வருடங்கள் கழித்து அதே தோட்டாவால் செத்திருக்கிறான். அந்த மரத்தை பார்த்திருக்கிறாயா? பேய் மரம். அந்த அண்ணனின் ஆவி அதில்தான் காத்திருந்தது. சமயம் வந்தபோது கொன்றுவிட்டது. ஹென்ரியை ஏமாற்றிய அந்த காதலியின் ஆவிதான் அந்த தோட்டாவுக்குள் புகுந்து அவனை பழிதீர்த்து விட்டது. இவ்விதமாக பலரும் பல கருத்துக்கள் விதவிதமாக பேசி மாய்ந்து போனார்கள். பழைய தோட்டா தலையில் பாய்ந்துதான் ஹென்றி இறந்து போனான் என்பதில் மாற்றமில்லை. இருந்தாலும் என்றோ மரத்துள் புதைந்து போன தோட்டா மீண்டும் குறிப்பார்த்து பாய்ந்து வந்து உயிரை பறித்திருக்கிறது எனில் அதன் பின் உள்ள மர்மம் என்ன? விடை இல்லை.